நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினேழு மே வியாழக்கிழமை, சப்தமி, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் பெருமை, கடகம் மேன்மை, சிம்மம் நிறைவு, கன்னி யோகம், துலாம் உதவி, விருச்சிகம் உழைப்பு, தனுசு இரக்கம், மகரம் நட்பு, கும்பம் சினம், மீனம் தோல்வி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.